என்ன பண்றோம்? முடிஞ்ச வரைக்கும் ஏமாத்துறோம் அடுத்தவனை. ஏமாற்ற வாய்ப்பு கிடைச்சாதான் அவன் ஏமாத்துறானா இல்லையானே தெரியுது. ஏமாத்த வாய்ப்பு கிடைச்சா மட்டும்தான் அவன் ஏமாத்துறானா இல்லையானே தெரியுது. நான் வரப்ப கருணலை நாற்காலின்னு ஒரு சிறுகதை, எஸ்ரா அவர்களோட சிறுகதை தொகுப்பது. லாக்டவுன் சமயத்துல எஸ்ரா அவர்கள் எழுதின கதை, அந்த கதை தொகுப்பு. அதுல அன்பின் வெளிச்சம்னு ஒரு சிறுகதை. ஐயா சொன்ன மாதிரி ஏன் புத்தகங்கள்லாம் சொல்றோம்னா, நீங்க பேசிட்டு கை தட்டிட்டு மட்டும் போயிடக்கூடாது. உள்ளுக்குள்ள போய் புத்தகங்களை சுத்தி பார்த்து அந்த புத்தகங்களை வாங்கணும். வருடத்திற்கு ஒரு முறை திருவள்ளூரில் நடக்கிற புத்தக திருவிழாவிற்கு எந்த குடும்பம் சிறு சேமிப்பு போல காசை சேர்த்து வைத்து புத்தகத்தை வாங்குகிறதோ அந்த புத்தகம் அந்த தலைமுறையுடைய தலையெழுத்தை மாற்றும் என்பதை இந்த இடத்தில் நான் உறுதியாக கூறுகிறேன். தயவு செஞ்சு புத்தகம் வாங்குறதுக்கு காசை சேர்த்து வைக்கிற பழக்கத்தை உங்க குழந்தைங்களுக்கு உருவாக்குங்க. நீ காசை சேர்த்து வச்சு ரிமோட் கார் வாங்கலாம், நீ காசை சேர்த்து வச்சு வீடியோ கேம் வாங்கலாம், நீ காசை சேர்த்து வச்சு மொபைல் வாங்கலாம். இதெல்லாம் வாங்கினா என்ன ஆகலாம்? பைத்தியம் ஆகலாம். ஆனா நீ காசை சேர்த்து வச்சு புத்தகம் வாங்கலாம், இதை வாங்கினா என்ன ஆகலாம்? பைத்தியத்திலிருந்து வெளியில வரலாம். குழந்தைங்களுக்கு சொல்லுங்க. ஒரு மசால் தோசை நூத்தி இருபது ரூபாய்க்கு விற்கிறான், திருக்குறளோட எளிய பதிப்பு முப்பது ரூபாய்க்கு கிடைக்குது. பாருங்க, இன்னைக்கு சாப்பிட்டா நாளைக்கு முடிஞ்சு போச்சு கதை. நல்லா இல்லைன்னா அன்னைக்கே வந்துரும். எங்க அப்பா சாப்பிட்டு முடிச்சோன்னா ஏப்பம் வந்துச்சுன்னா எங்க அப்பா சொல்லுவாரு, அக்னாலஜ்மெண்ட் ரிசீவ்டு. வயிற்றுக்குள் உணவு சென்று சேர்ந்ததற்கான செய்தி கிடைத்து விட்டது. நல்ல உணவை உன் அம்மா சமைத்து தந்திருக்கிறார், நாம் அனைவரும் அவளின் பாதம் தொட்டு வணங்குவோம் பார். அவ்வளவுதான் வாழ்க்கை. என்ன நீங்க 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 நினைக்கிறீங்களா? ரொம்ப ஐயா ரொம்ப அழகா சொன்னார். ஒரு ஏழு ரூபா பாட்டில் தண்ணி ஒரு லட்சம் ரூபாய்க்கு போகும். எங்க பாலைவனத்துல உயிருக்கு போராடிட்டு இருக்கிற ஒருத்தன் போய் இந்த தண்ணியோட விலை ஒரு லட்சம் சொன்னா ஒரு லட்சம் நான் சொத்தே தரேன், முதல்ல தண்ணியை குடுறாமா. கரெக்டா? பசியில் இருக்கிறப்ப பசியில் இருக்கிறப்ப வேற ஒண்ணுமே தெரியாது. புதுமை பித்தன் சொன்னாருங்க, மனிதனுக்கு ஊனம் எங்கெங்கெல்லாம் வருகிறது. இந்த பாழாய் போன ஊனம் வயிற்றுக்கு வந்திருந்தால் நான் கொஞ்ச நாள் சந்தோஷமா இருந்திருப்பேன். நான் ச்சே, என்ன கொடுமையான வாழ்க்கை. மூணு வேளை சாப்பிடுறீங்களா? தூங்குறதுக்கு ஒரு இடம் இருக்கா? பா எந்திரிப்பா, எந்திரிங்க, டைம் ஆச்சு. சொல்றதுக்கு ஒரு ஆள் இருக்கா? இந்த உலகத்தில் உங்களை தவிர கோடீஸ்வரன் இன்னும் இந்த மண்ணிலே பிறக்கவில்லை என்று அர்த்தம். நாம நினைச்சுக்கிறது வேற. எஸ்ரா அவர்கள் எழுதுறார் அன்பின் வெளிச்சம்னு ஒரு சிறுகதை. ஒரு ஆள் என்ன பண்றாரு, பாலக்காடு ரயில்வே ஸ்டேஷன், அந்த பாலக்காடு ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு கப்பல் முதலாளியை ஒருத்தர் பாக்குறாரு. யாரை பாக்குறாரு? கப்பல் முதலாளியை பாலக்காடு ரயில்வே ஸ்டேஷன்ல ஒருத்தர் பாக்குறாரு. அந்த கப்பல் முதலாளி என்ன பண்றாருன்னா, ஒரு தட்டுல இட்லி பொட்டலாம் வச்சுக்கிட்டு வித்துக்கிட்டு இருக்காரு. முதல்ல அவர்தானான்னு டவுட், அப்புறம் அவர் தான் கன்ஃபார்ம் பண்றாரு. ஒரு சாந்தமான பரிசுத்தமான முகம் அவரோடது, அறந்த தாடி இருக்கு, ரப்பர் செருப்பு. ஆனா ஒரு காலத்துல அந்த கப்பல் முதலாளி எப்படி இருந்தா இவர் யோசிச்சு பாக்குறாரு. இன்னும் கிட்ட போல, தள்ளி நின்னு பார்த்துட்டு இதெல்லாம் ஒரு மனசுக்குள்ள தோணுது.
ஒரு காலத்துல எப்படி இருப்பாரு கப்பல் முதலாளி? அவர் சென்ட் போட்டுட்டு வந்தாலே ஆ கப்பல் முதலாளி வந்துட்டாருன்னு சொல்லுவாங்களாம். பர்மால போய் அவர் தொழில் பண்ணி நிறைய சம்பாதிச்சதுனாலதான் அவர் கப்பல் முதலாளினே பேரான். அப்படிப்பட்ட மனுஷனா இப்படி ஆயிட்டாருன்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காரு. இவருக்கே அவர் மேல ஒரு ஈர்ப்புனா, இவர் இளமை பருவத்துல கொஞ்ச காலம் அவர்கிட்ட வேலை பார்த்திருக்காரு. அவரோட மர டிப்போல வேலை பார்த்திருக்காரு. மரம்லாம் வரும், கணக்கு பண்ணணும், என்னனும் வேற வேற ஊருக்கு அமுச்சு வைக்கணும், இதான் அவரோட வேலை. சம்பளம் ஒன்றும் பெருசா கிடையாது. ஆனா பத்து வருஷம் வேலை பார்த்திருக்காரு. பத்து வருஷம் வேலை பார்த்தும் அவர் அவர் குடும்பம் வாங்கின கடனை அவரால் அடைக்க முடியல. அதனால ஒரு நாள் என்ன பண்றாரு, ஆறாயிரம் ரூபாய அந்த கப்பல் முதலாளி கடையில இருந்து திருடிட்டு ஓடி போயிடுறாரு. ஆனா அந்த கப்பல் முதலாளி ஓடி போனதுக்காக போலீஸ்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கல, மத்தவங்ககிட்ட சொல்லல, எதுவுமே பண்ணல, அப்படியே விட்டுறாரு. இவர் வெளியில ஓடி போனவர் இந்தியா முழுக்க பயணம் செய்யறாரு. ஒவ்வொரு ஊர்லயும் ரெண்டு மாசம் மூணு மாசம் இருக்காரு. ஒரு முழு ஒரு நிலையான தொழில் இல்ல. பாலக்காட்டுல ஒரு எக்ஸிபிஷன் பொருட்காட்சி நடக்குது. அதுல ராட்டனம் சுத்துறதுக்கான வேலைக்கு வந்திருக்காரு. முடிஞ்சிட்டு ஊருக்கு கிளம்புறாரு, வேற ஊருக்கு வேலைக்கு போறாரு. அப்பதான் இந்த கப்பல் முதலாளிய பாலக்காடு ரயில்வே ஸ்டேஷன்ல தட்டுல இட்லி விற்கிறதோட பாக்குறாரு. தயங்கி தயங்கி கிட்ட போறாரு. ஏன் தயங்கி தயங்கி கிட்ட போறாரு? அவரோட காசை இவர் பல வருஷம் முன்னாடி எடுத்துட்டு ஓடி போயிருக்காரு. ஆனா அவர் என்ன பண்ணிருக்காரு? இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நானே நன்னையும் செய்து விடல். கம்ப்ளைண்ட் கொடுக்கல, அவங்க அப்பா அம்மாவை போய் தேடல, அவன் குடும்பத்தை அடிக்கல, ஒண்ணுமே பண்ணல. கிட்ட போய் தயங்கி தயங்கி, முதலாளி என்ன தெரியுதா அப்படின்னு கேட்டிருக்காரு. விட்டு பார்த்துட்டு, ஏ அப்பா எத்தனை வருஷமாச்சே உன்னை பார்த்து, நல்லா இருக்கியாடா அப்படின்னு இருக்காரு. நீ யோசிச்சு பாருங்க, நீங்கள் துரோகம் செய்த ஒருவர், நீங்கள் துரோகம் செய்த ஒருவர் சில வருடங்கள் கழித்து அவர்களை நீங்கள் சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்கிற பொழுது, நீங்கள் செய்த துரோகத்தினுடைய குற்ற உணர்ச்சி உங்களை வருத்துகிற பொழுது, அவர் அருகே சென்று நீங்கள் பேசுகிற பொழுது எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் அந்த மனிதன் நல்லா இருக்கியான்னு கேட்கிற வார்த்தையில உங்கள் ஈகோ சுக்கு நூறா உடஞ்சு போகிற தருணம் அந்த தருணம். நல்லா இருக்கியாடா, எத்தனை நாளா சொன்ன பார்த்து நல்லா இருக்கேன் அப்படின்னு அப்படி சொல்றாரு. அவர் புரிஞ்சுக்கிட்டார். ஒரு சலனமற்ற பார்வை. என்னடா பாக்குற, வீடு வாசல்லாம் போயிருச்சு, இப்ப ஒன்ன மாதிரியே நானும் கடன்காரன் ஆயிட்டேன், பொண்ண மாதிரியே நானும் கடன்காரன் ஆயிட்டேன், ஊர் பக்கமே போக முடியாது, நம்பினவங்கெல்லாம் மோசம் பண்ணிட்டாங்க. அதுல எழுதுறாரு எஸ்ரா அவர்கள், ஒரு மனுஷனை ஏமாத்துறதுக்கு இத்தனை பேர் ஒண்ணு சேருவாங்கன்னு எனக்கு தெரியாம போச்சு. ச்சே, எனக்கு ஒரு மாதிரி கண் கலங்கிருச்சு. ஏன்னா என் வாழ்க்கையில இப்பதான் நடந்துச்சு. கூட்டா சேர்ந்து என்ன ஏமாத்துறாங்க. ஒரு மனுஷனை ஏமாத்துறதுக்கு இவ்வளவு பேர் ஒண்ணு சேருவாங்கன்னு எனக்கு தெரியாம போச்சு. ஓடுற தண்ணியை அள்ளிட்டு போற மாதிரி யார் யாரோ கொண்டு போயிட்டாங்க. என் பொண்ணும் நோவுல கிடக்கா, வேதனைப்பட்டு செத்து போயிட்டா, கடனுக்கு பயந்து இங்க வந்துட்டேன், உசுறு பொழைக்கணும்லடா. ஆனா ஒண்ணுடா, யார்ட்டி கை நீட்டி பத்து காசு இது வரைக்கும் நான் வாங்கினதில்லை.
அவன் பார்க்கறான், அவர் முகத்துல தோத்து போனதுக்கான அடையாளம் கொஞ்சம் கூட கிடையாது. அதே சாந்தமான முகம். ஆனா அந்த அந்த குரல்ல மட்டும் தோற்று போயிட்டோங்கிறதுக்கான வேதனை கொஞ்சமா வெளிப்பட்டிருக்கு. அவன் அவ்வளவு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுக்கு அப்ப மன்னிப்பு கேட்கறான். மன்னிச்சிடுங்க முதலாளி, உங்க காசை தூக்கிட்டு நான் ஓடி போயிட்டேன். அதை விடுப்பா, நடந்ததெல்லாம் பேசி என்ன ஆக போகுது. இப்போ என்ன வேலை பார்க்குற, கல்யாணம் பண்ணிட்டியா? ஒரு வேலை உருப்படி இல்லை, எப்படி கல்யாணத்துக்கு பொண்ணு கொடுப்பாங்க? இவர் சொல்றார், கப்பல் முதலாளி பர்மாக்காரர், கடங்காரனுக்கு எதுப்பா சொந்த ஊரு? உண்மை, கடங்காரனுக்கு எதுப்பா சொந்த ஊரு? கடங்காரன் பொழப்பு எப்படி இருக்குன்னா நானே வாழ்ந்து பார்த்துட்டேனே. கடங்காரன் பொழப்பு எப்படி இருக்குன்னா நானே வாழ்ந்து பார்த்துட்டேன். இப்ப நானும் கடங்காரன் தான், நீயும் கடங்காரன் தான், ரெண்டு பேரும் சமமா ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறார். அப்ப எஸ்ரா அவர்கள் எழுதுறார், ஒரு வரி எழுதுறாரு, சிரிப்பு எல்லா நேரத்திலும் மகிழ்ச்சியிலிருந்து மட்டும் பிறப்பதில்லை என்பதை அப்போது இருவரும் புரிந்து கொண்டார்கள். என்னங்க நான் சொல்றப்ப எவ்வளவு ஆனந்தமா கை தட்டுறீங்க. படிச்சா எப்படி தெரியுமா இருக்கும்? நான் நான் அடிக்கடி சொல்லுவேன், படிக்கிறது மாதிரி ஒரு சிறந்த போதை இந்த உலகத்துல வேற எதுவுமே இல்லை. ஒரு போதை என்ன பண்ணும்? உங்களை வீழ வைக்கணும்ல. ஒரு போதை பழக்கம் இருந்ததுன்னா எந்த விதமான போதை பழக்கமா இருந்தாலும் அது உங்களை வீழ வைக்கும்ல. ஆனா வாசிப்பும் ஒரு போதை பழக்கம் தான், அது உங்களை வீழ வைக்காது. தலைமுறை தலைமுறையாக வாழ வைக்கிற போதை பழக்கம் அது. அவர் சொல்றாரு, சிரிப்பு எல்லா நேரத்திலும் மகிழ்ச்சியிலிருந்து மட்டும் பிறப்பதில்லைன்னு அன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. கப்பல் முதலாளி, முதலாளியில இந்த ரத்தத்தில் இருக்குல்ல, ஒரு இட்லி பொட்டலத்தை எடுத்து அவன் கையில கொடுத்து சாப்பிட்றாங்கிறார். அவன் நடுங்கியபடியே அந்த கைகளோடு வாங்குகிறான். கப்பல் முதலாளி பிளாட்பாரத்தில் அப்படியே நடந்து போறாரு. வெளிச்சம் மெல்ல மெல்ல அப்படியே கம்மியாகுது. இருட்டில் நடந்து போயிட்டே இருக்காரு. முழுமையான இருட்டு வந்துருது. ஆனா இவன் கண்களுக்கு தெரியுது, அவர் போறாரு, பிளாட்பாரத்துல இருள் கவ்வுகிறது, முழுமையா அவர் வந்து உருவம் மறைஞ்சு போயிருது. ஆனால் அவரை சுற்றிலும் தூய ஒளி பிரகாசிப்பது போல அவனுக்கு மட்டும் தெரிந்து கொண்டே இருந்ததுன்னு அந்த கதை முடியுது.